அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, இப்போ வந்து நம்ம திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர் அறத்துறைநாதர் சிவன் கோவிலில் இருக்கோம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பல பேர்த்துக்கு நான் இந்த கோயில் கொடுத்துருப்பேன். ஆயில்யம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது இங்கே தான். ஆயில்ய நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி இருக்கிறது, ஆயில்யத்தில் வந்து சூரியன் இருக்கிறது, செவ்வாயின் இருக்கிறது, ராகு கேதுன்னு ஆயில்யம் நட்சத்திரத்தில் என்ற எந்த கிரகம் நின்றாலும் நம்ம வந்து இந்த கோயில் தான் கொடுப்போம். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கே இந்த கோயில் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆயில்யம் நட்சத்திரம் கடுமையான கர்ம நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரம் அந்த கடுமையான கர்ம நட்சத்திரத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு சுவாமி நம்ம இந்த கோயில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த கோயிலில் வந்து என்னால் மறக்க முடியாத நிகழ்வு என்னென்னா, நானும் என் குருநாதரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் திரும்ப இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். என் குருநாதர் என்னை அழைச்சிட்டு போன கோயில்கள் மிக மிக குறைவு. அதில் இந்த கோயிலுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். வந்து வெளியில் உட்காந்து என் குருநாதரோட இங்கே உட்காந்து நான் பேசியிருக்கேன். அதை வந்து இங்கே உள்ளே வரும்போதே ஒரு மலரும் நினைவாக இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் இப்போ ஆறு வருடங்கள் ஆச்சு என்னுடைய குருநாதர் மறைந்து. ரெண்டாயிரத்தி பதினா பதினேழு அல்லது பதினாறு காலகட்டத்தில் நான் இந்த கோயிலுக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வரும்போது கூட வேறு எந்த கோயிலுக்கு என்னால் போக முடியல, நேராக இங்கே தான் வந்தோம். அன்னைக்கு வந்து அவர் எனக்கு இந்த கோயிலை பற்றி, இங்கே விலகக்கூடிய கிரக ஆற்றலை பற்றி, புதனுடைய ஆற்றலை பற்றி, இங்கே எப்படி ரிலீஸ் ஆகுது. ஏன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது தாய் மாமனுக்கு ரொம்ப கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. தாய் மாமன் வந்து டெவலப் ஆக முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இதை கொடுத்துருது. அதே போல் நம்ம சொல்லுவோம், நாலு கால் ஜீவராசிகளை கொலை செய்வதால் வரக்கூடிய சாபம், நய வஞ்சகமாக ஏமாற்றப்பட்ட பெண்ணின் சாபம், நாலு கால் ஜீவராசிகளை கொலை செய்வதால் வரக்கூடிய சாபம், தாய் வழி தாய் மாமன் சாபம் பெற்ற நட்சத்திரம் ஆயில்யம். தாயார் வழியிலையும் சாபம் இருக்கும், தாய்மாமன் வழியிலையும் சாபம் இருக்கும். தாயார் வழியில யாராவது ஒருத்தர் படுத்த படுக்கையாக இருந்து உடலும் மனமும் நொந்து உயிர் பிறந்திருப்பாங்க. அந்த ஆன்மா வந்து அந்த படுத்திருக்கும் போது என்னென்னலாம் துன்பப்பட்டுச்சோ அந்த துன்பத்தை எல்லாம் இப்போ திரும்ப படுறதுக்காக ஆயில்யத்தில் நம்ம வீட்டில் வந்து ஒரு நபர் வந்து பிறக்கிறாங்க. இதில் என்னென்ன, என் பொண்ணே ஆயில்யம். ஏற்கனவே இந்த ஆன்மா படுத்த படுக்கையாக இருக்கும்போது எத்தனை துன்பப்பட்டதோ அந்த துன்பத்தை என்னெல்லாம் பேலன்ஸ் விட்டுட்டு போனாங்களோ அதை மீண்டும் வந்து அனுபவிப்பதற்காக ஆயில்யத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. இங்கேயே ஆயில்யத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் முத்துரத்ன ஆயில்யம், என் பொண்ணு ஆயில்யம். அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவர் சுவாமி அறத்துறைநாதன் சிவன். என் குருநாதர் சொல்லும்போது எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் சேர்ந்து போன கோயில்கள் மிக மிக குறைவு. இங்கே வந்தப்போ கூட நாங்கள் வேறு எந்த கோயிலுக்கும் போக முடியல. அடுத்த நாள் நாங்கள் வேறு கோயிலுக்கு போனோம். ஒரு ரவுண்ட் போயிட்டு இருந்தோம் அப்போது. அதில் வந்து என்னுடைய குருநாதர் இன்றைக்கி நான் வந்து நினைவுபடுத்திக்கிறேன். இந்த இடத்துக்கு நம்ம எல்லாரும் இங்கே ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறோம். இங்கே வந்து உங்கள் வீட்டில் யாருக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்க எல்லாருடைய சாபம் நிவர்த்தியாகி அவங்க வந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னும். அதே போல் பெண்கள் உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் யாராவது துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தால் அது கண்டிப்பாக உங்கள் குழந்தையின் நட்சத்திரம் ஆயில்யத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். அதெல்லாம் இங்கே நிவர்த்தி ஆயின்னு சுவாமிகிட்ட வேண்டிக்கங்க. இங்கே வந்து நான் பல ஆண்டுகளாக எங்கள் அன்பர்களை அனுப்பிச்சிட்ருக்கிறேன். பல பேர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்காங்க, நல்ல வாழ்க்கையில் நல்ல உயர்வை பெற்றிருக்கிறாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம திரும்ப இங்கே வரணும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்திருக்கிறோம். உண்மையிலேயே திரு சிவாச்சாரியார் விக்னேஷ் அவர்கள் நமக்கு சிறப்பாக எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கோயில் ஸ்தல வரலாறை பற்றி அவர் வந்து பேசுவார். வணக்கம் சுவாமி, கோயில் ஸ்தல வரலாறு மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல திருவரத்துறை அம்பதியின் திருவருளாலே இந்த ஸ்தலம் நடுநாட்டு சிவாலயத்திலே முதல் ஸ்தலமாக அமைந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த கஷேத்திரத்துக்கு திருநெல்வாயில் அறத்துறை அப்படிங்கிறது புராண பெயர். தற்போது இந்த கஷேத்திரத்தை திருவட்டத்துறை அப்படின்னு இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு நான்கு விதமான நாமங்களாக புராணங்கள் சொல்லப்படுகிறது. அறத்துறைநாதர், தீர்த்தபுரீஸ்வரர், ஆனந்தீஸ்வரர், வன்மிகிநாதர் அப்படின்னு நான்கு விதமான திருநாமம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் நான்கு விதமான நாமாக்கள், திரிபுர சுந்தரி, ஆனந்த நாயகி, அறத்துறை நாயகி, திரிபுர நாயகி அப்படின்னு நான்கு விதமான திருநாமங்களோட பக்தர்களுக்கு வேண்டும் அருளை அருளை தந்து அருள் அருள் புரிந்து கொண்டிருக்கும் ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய கஷேத்திரத்து இந்த கஷேத்திரத்துக்கு திருநெல்வாயில் அறத்துறைங்கிற திருநாமம் ஏன் வந்தது அப்படின்னா, திரு அப்படிங்கிறது மரியாதைக்குரிய சொல், நெல்வாயில் அப்படிங்கிறது நெல் சூழ்ந்த பகுதியில் நெல்லுக்கு நடுவில் இந்த சுவாமி இருந்தார், இருக்கிறார், இருப்பார் அப்படிங்கிறதுக்காக நெல்வாயில் அப்படின்னும். நீங்கள் இப்போ கோவிலுக்கு வரும்போதே பார்த்துருக்கலாம், ஒரு உள்ள ஒரு கொள்ளையெல்லாம் தாண்டி தான் இந்த கோயிலுக்கு வரணும்.
ஆமாம், நெல் வயலாக இருந்தது.
நெல்லுக்கு நடுவில் இருக்கிறதுனால இந்த சுவாமிக்கு நெல்வாயில் அப்படின்னும், அற அப்படின்னா தமிழில் பாம்பு அப்படின்னு அர்த்தம். பாம்புகளின் தலைவனான ஆதிசேஷன் உள்ள இருக்கக்கூடிய சிவபெருமான பூஜை பண்ணனால அவர் வரம் கேட்கிறார், சுவாமி நான் பூ உங்களை பூஜை பண்ணனால என்னோட திருநாமம் என்னோட பேரிலே உங்களோட திருநாமமும் இந்த கஷேத்திரத்துக்கு நாமமும் அமையணும்னு வரம் கேட்க சிவபெருமான் அனுக்கிரகம் பண்ணனால அற அப்படின்னும், துறை அப்படின்னா தீர்த்தக்கரை ஓரங்களில் கோவில் இருந்ததுன்னா அதை துறைன்னு சொல்லுவா. அதாவது ஆத்தங்கரை குளத்தங்கரையை ஒட்டினாப்புல கோவில் இருந்ததுன்னா அதை துறைன்னு சொல்லுவா. இந்த ஸ்தலமானது ஆத்தங்கரை நிவாநதின்னு சொல்லக்கூடிய தீர்த்தக்கரை ஓரத்தில் இருக்கிறனால இந்த ஸ்தலத்தை துறைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த கஷேத்திரத்துக்கு திருநெல்வாயில் அறத்துறைன்னு இந்த கஷேத்திரத்தோட பெயர். உள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு புராண பெயர் அறத்துறைநாதருங்கிற திருநாமம். இந்த நாமம் ஏன் வந்தது அப்படின்னா, ஒரு காலத்துல வாயு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களில் ஒருவரான காத்திருக்கும், அதே மாதிரி ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாள் படுத்திருக்கக்கூடிய பாம்புக்கு பெயர் ஆதிசேஷன். இவ ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய போர் வருது. அந்த போர்ல வாயு பகவான் என்ன பண்றாரு, அந்த போர்ல எப்படியாச்சும் நான் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இன்டைரக்டா என்ன நான் தவறான வழி உண்டோ இந்த எப்படியாவது ஜெயிச்சிடணுங்கிறதுக்காக அந்த வழியெல்லாம் யூஸ் பண்ணி அந்த போர்ல வந்து ஜெயிக்க பார்க்கிறார். ஆதிசேஷன் அதை தெரிஞ்சுக்கிறார். உடனே பிரம்மதேவர்கிட்ட போய் சொல்றார், போர் நடந்துட்டு இருக்கு, இவர் தவறான வழிகள்லாம் இவர் செய்கிறார் அப்படின்னு சொல்ல, பிரம்மதேவர் என்ன சொல்றார், நீங்க பூலோகத்துல போய் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி சிவபூஜை பண்ணிட்டு நீ போருக்கு போ, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல, ஆதிசேஷன் பூலோகத்துக்கு வரார். பூலோகத்துக்கு வரும்பொழுது சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு இந்த இடத்துக்கு வரும்பொழுது சுவாமி இங்கே சுயம்பா இருக்கிறத பார்க்குறார். நம்ம புதுசாக சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறதை விட இருக்க சுவாமிக்கு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னா அதான் உத்தமம் அப்படின்ட்டு உள்ளே இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு ஆதிசேஷன் சிவபூஜை பண்ணிட்டு அந்த போருக்கு போகிறார். போரில் ஜெயிச்சிடுறார். அவர் ஜெயிச்சோனே முதல்ல உணர்ந்தது என்னன்னா, நம்ம பண்ண பூஜா பலன் தான், நம்ம சிவபூஜை பண்ண பலன் தான் இந்த போரில் ஜெயிச்சோம் அப்படின்னு உணர்ந்து சுவாமிக்கு திரும்பி நன்றி தெரிவிக்கணுங்கிறதுக்காக இதே இடத்துக்கு வந்து சுவாமிகிட்ட நன்றி தெரிவிச்சுட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். எனக்கு ஒரு பிரார்த்த எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்ப நான் உங்களை பூஜை பண்ணிட்டு போனேன், நான் அந்த போரில் ஜெயிச்சிட்டேன். அதே மாதிரி பக்தர்களுக்குன்னு வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நீங்கள் இங்கே இருந்து அருள் புரியணும் சுவாமி அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். பிரார்த்தனை பண்ணிட்டு அப்போதான் சுவாமிகிட்ட வரங்கிக்கிறார், நான் பூஜை பண்ணால ப பண்ணனால என்னோட பேர்லேயே உங்களோட திருநாமமும் இந்த கஷேத்திரத்துக்கு நாமமும் அமையணும்னு வரம் கேட்க சிவபெருமான் அனுக்கிரகம் பண்ணனால உள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு அறத்துறைநாதர் அப்படின்னு அதி அற்புதமான கம்பீரமான திருநாமம். அதே மாதிரி தீராத பிரச்சனையை தீர்ப்பார் தீர்த்தபுரீஸ்வரர் அப்படின்னு இந்த கஷேத்திரத்துக்கு ஒரு தனி பழமொழி. இந்த சுவாமிக்கு வந்து தீர்த்தபுரீஸ்வரர்னு திருநாமம். இந்த நாமம் ஏன் வந்தது அப்படின்னா, காசி அப்படின்னா நமக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரக்கூடியது நார்த் சைடில் இருக்கக்கூடிய வாரணாசி காசி விஸ்வநாதர் தான். ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்றா அப்படின்னா, காசியை மூன்று விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. பாலகாசி, விரதகாசி, ஊழிகாசி என்று மூன்று விதமாக காசியை பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு மனுஷாலாக பிறக்கிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம பிறக்கும் பொழுது ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் குழந்தை பருவத்தில் இருப்போம். அதுக்கப்புறம் அடல்ட் பண்ணு சொல்லக்கூடிய டீனேஜ் அந்த பருவத்தில் இருப்போம். அப்புறம் ஏஜ்டுன்னு சொல்லக்கூடிய வயசான பருவத்தில் இருப்போம். அதே மாதிரி தான் இந்த காசியை வந்து பாலகாசி அப்படின்னு சொல்லக்கூடியது வாரணாசி காசி விஸ்வநாதர் ஆலயத்தையும், விருத்தகாசி அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய விருத்தாச்சலம் கஷேத்திரத்தையும், ஊழிகாசின்னு சொல்லக்கூடிய அந்த காசியின் நிறைவாக கருதப்படக்கூடிய கஷேத்திரம் இந்த கஷேத்திரம் ஊழிகாசி. ஏன் இந்த கஷேத்திரத்தை ஊழிகாசி அப்படின்னு சொல்றா அப்படின்னா, பொதுவாகவே நந்தீஸ்வரர் சுவாமிகிட்ட என்ன வர வாங்குறார், சிவபெருமான்ட்ட என்ன வர வாங்குறார் அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் சிவதர்சனத்திலே இருக்கணும்னு வர வாங்குறார். அப்படி வாங்கின நந்தி பகவான் ஒரு காலகட்டத்தில் சுவாமியே பார்த்துட்டு இருக்க நந்தி பகவான் சுவாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னு அவர் சுவாமி பார்க்குற பார்வையிலே புரிஞ்சுக்கிறார். அப்போ வந்து சுவாமி இந்த கஷேத்திரத்தில் வெள்ளம் வரப்போகுதுன்னு நினைக்க நந்தீஸ்வரர் பட்டுன்னு முகத்தை திருப்பிடுறார். அதனால தான் வெளியில இருக்கக்கூடிய மகாநந்தியோட திருமுக மண்டலத்தை பார்த்தீங்கன்னா முகம் திருமண வாரம் இருக்கும். இந்த ஊரில் இந்த கோவிலை ஒட்டினாப்புல ஆதி காலத்தில் ஆறு ஓடிட்டு இருந்தது. நந்தீஸ்வரர் எப்படின்னு திரும்பி பார்க்க அந்த ஆறானது தள்ளி ஓடிடுது. அப்புறமேட்டுக்கு பக்தர்கள்லாம் மக்கள்லாம் தண்ணிக்கு கஞ்ச தண்ணிக்கு பஞ்சம் வருமே கஷ்டப்படுவாளே அப்படின்னு அம்பாள் என்ன பண்றா, நீ வா அப்படின்னு அந்த தீர்த்தத்தை அந்த ஸ்வேத நதின்னு சொல்லக்கூடிய வெள்ளாற்ற நதியை நீ வான்னு கூப்பிட்டனால அந்த கஷேத்திர இந்த நதிக்கு நிவா நதி அப்படின்னு பெயர். அதனால வெள்ளத்துல இருந்து காத்தனால இந்த சுவாமிக்கு தீர்த்தபுரீஸ்வரர் அப்படின்னு திருநாமம். மூணாவதாக அதி அற்புதமான திருநாமம் ஆனந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமம். மனுஷாலா பிறந்தோம்னா நமக்கு ஆயிரத்தி எட்டு விதமான கஷ்டங்கள்லாம் இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் போக்குறது யாருன்னா உள்ள இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் தான். நம்மளாம் நவகிரகம் அப்படின்னு சொல்லி நாம் பட் சொன்னோம்னா பட்டுன்னு நமக்கு ஞாபகம் வரக்கூடியது சனீஸ்வரன், இன்னொன்று செவ்வாய். அந்த சனீஸ்வரனும் செவ்வாய் பகவானும் அவாளே பூஜை பண்ண சுவாமி. நம்மளாம் சுவாமியா கும்பிடக்கூடிய சனீஸ்வரன், அவளே இந்த உள்ள இருக்கக்கூடிய சுவாமியை பூஜை பண்ணார். அப்பனா உள்ள இருக்கக்கூடிய சுவாமி எவ்வளோ சிறப்பு வாய்ந்த சுவாமின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் சனீஸ்வரன் பூஜை பண்றார் இந்த சுவாமியை, ஏன் செவ்வாய் பூஜை பண்றார் அப்படின்னா, ஒரு காலத்துல சனீஸ்வரனுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் எலும்பு சம்பந்தமான தோல் சம்பந்தமான பெருவியாதிகள்னு சொல்லக்கூடிய வியாதிகள்லாம் மாலா வியாதிகள்லாம் வந்துடுது. அது இல்லாமல் அவளோட தெய்வ சக்திகள்லாம் இழந்துடுறான். சக்திகள்லாம் இழந்தோடனே பிரம்மதேவர்கிட்ட போய் கேட்குறா, என்ன காரணம் எங்களுக்கு ஏன் சக்தியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு கேட்க, உங்களுக்கு சூரிய சந்திர தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் வந்துருச்சு, அதனால உங்களோட சக்திகள்லாம் போயிடுத்து, உங்களுக்கு அதனால இது மாதிரி வியாதிகள் வந்துருச்சு அப்படின்னு பிரம்மதேவர் சொல்றார். உடனே எங்களுக்கு இந்த வியாதிகள்லாம் நிவர்த்தியாகி எங்களுக்கு பழைய சக்திகள் திரும்பி கிடைக்கணும், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பிரம்மதேவர்கிட்ட சனீஸ்வரனும் செவ்வாய் பகவானும் கேட்கும் பொழுது ச பிரம்மதேவர் என்ன சொல்றார், நீங்கள் சிவபெருமானை நோக்கி தபம் பண்ணுங்கோ, சுவாமி பரமேஸ்வரன் ஒரு ஆள் தான் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, உடனே சனீஸ்வரனும் செவ்வாய் பகவானும் தபம் பண்றா. தபம் பண்ணும் பொழுது அசரீரின்னு சொல்லக்கூடிய தேவதைகள் மேலே போயின்னு இருக்கா. அவ சனீஸ்வரனும் செவ்வாய் பகவான் தபம் பண்றதை பார்க்கறா. அவ சனீஸ்வரன் டீம் செவ்வாய் பகவான் டீம் சொல்றா, நீங்க பூலோகத்துல திருநெல்வாயில் அறத்துறைங்கிற கஷேத்திரத்துல அங்க இருக்கக்கூடிய தீர்த்த நிவாநதிங்கிற தீர்த்தம், அந்த தீர்த்தத்துல குளிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான ஒரு மண்டலம் பூஜை பண்ணுங்கோ, சுவாமி உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்ல, சனீஸ்வரனும் செவ்வாய் பகவானும் பூலோகத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல குளிச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை நாற்பத்தைந்து நாள் உள்ள இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை பூஜை பண்றார். நாற்பத்தஞ்சாவது நாள் சுவாமி அவருக்கு கா சனீஸ்வரனுக்கும் செவ்வாய்க்கும் காட்சி தரார். காட்சி தந்தா அவ இழந்த சக்திகளை திரும்பி அவள்கிட்ட தரா. அவளுக்கு ஏற்பட்ட வியாதிகள் அதெல்லாம் நிவர்த்தி பண்றார் சுவாமி. அவளுக்கு ஆனந்தத்தை தந்தனால உள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஆனந்தீஸ்வரர் அப்படின்னு திருநாமம். அப்ப சனீஸ்வரனுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் சாமி சிவபெருமான் கட்டளையிட்டார், பக்தர்கள் யார் யாரெல்லாம் என் கோயிலுக்கு வராலோ அவளுக்கு சனியாலேயோ செவ்வாயாலேயோ ஏற்படக்கூடிய தோஷங்கள் உபாதைகள்லாம் விலகணும் அப்படின்னு சொல்றார். சனீஸ்வரனுக்குன்னு தனி சன்னதி அமையப்பட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதே மாதிரி வா நாலாவதாக இந்த சுவாமி உள்ள இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு வன்மிகிநாதர் அப்படின்னு திருநாமம். இந்த இந்த நாமம் ஏன் வந்தது அப்படின்னா, சப்த துறை ஸ்தலங்கள் அப்படின்னு இந்த சிவன் கோயிலுக்கு நேரே நேராப்புல ஏழு சிவாலயங்கள் அமையப்பட்டிருக்கு. இந்த ஏழு சிவாலயங்களும் வெள்ளாற்றங்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வேத நதி கரை ஓரத்தில் அமையப்பட்டிருக்கு. அதனால இந்த ஸ்தலத்தை சப்த துறை ஸ்தலங்கள்னு சொல்றா. இந்த சப்த துறை ஸ்தலங்கள்லையும் ஏழு விதமான மகரிஷிகள் ஏழு விதமான சிவாலயத்துல பூஜை பண்றா. ஆறாவது துறையான இந்த திருநெல்வாயில் அறத்துறையில வால்மீகி மகரிஷி பூஜை பண்றா. இந்த ஏழு சிவாலயத்துல இந்த ஸ்தலம் தான் பாடல் பெற்ற சிவாலயம். இந்த வால்மீகி மகரிஷி ஏன் பூஜை பண்றார் அப்படின்னா, ராமாயணம் நான் எழுத போறேன், நீங்க தான் எனக்கு குருவா இருந்து அதை நல்லபடியா முடிச்சு தரணும்னு ராமாயணத்துக்கு சங்கல்பம் எடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். வால்மீகி மகரிஷி பூஜை பண்ணனால இந்த சுவாமிக்கு வந்து வால்மீகி மகரிஷி இந்த சுவாமியை குருவா வச்சு வழிபட்டனால இந்த சுவாமிக்கு வன்மீகிநாதர் அப்படின்னு திருநாமம். இதெல்லாம் இந்த கஷேத்திரத்தோட புராணம். இந்த ஸ்தலத்தோட மகாத்மியம் சிறப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, திரு ஞான சம்பந்தர் சீர்காழியில அம்பாள் ஞானப்பால் தரா. ஞானப்பால் பெற்ற ஞான சம்பந்தருக்கு சிவஞானம் வந்து சைவத்தை பரப்பிண்டு ஒவ்வொரு ஸ்தலமா யாத்திரை போயின்னு இருக்கார் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் யார் அப்படின்னா, அவர் ஒரு சின்ன குழந்தை.
நம்மளாம் எப்படி நம்ம குழந்தைய தோளில் தூக்கி போவோம், அதே மாதிரி தான் திருஞான சம்பந்தருடைய அப்பாவும் அந்த அவரோட திருஞான சம்பந்தரை தோளை தூக்கி வச்சுட்டு ஒவ்வொரு ஸ்தலமாக யாத்திரை போயின்னு இருக்கார். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்ணாகடம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் திருஞான சம்பந்தர் தரிசனம் பண்றார். தரிசனம் அவரும் அவங்க அப்பாவும் தரிசனம் பண்ணிட்டு அடுத்தபடியாக இந்த திருநெல்வாயில் அறத்துறை அந்த கஷேத்திரத்துக்கு போனோம் அப்படின்னு திருஞான சம்பந்தர் அவங்க அப்பாட்ட சொல்ல, போலாம்பா அப்படின்னு திருஞான சம்பந்தர் அப்பா சொல்ல, அவங்களோட அப்பாவோட உடல்நிலை ச சரியில்லாத காரணத்தால் நான் நடந்து வரேன், நானே நடந்து வரேன் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்றார். சரி, குழந்தை ஆசைப்படுது நடந்து வரட்டும்னு பெத்த தகப்பனார் விட்டுறார். ஒரு பெண்ணாடத்துலேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாறன்பாடிங்கிற தூ ஊர் வரைக்கும் வந்திருப்பா. அப்போ இரவு பொழுது ஆயிடு ஆயிடுது. அதனால் இரவு அங்கே தங்கிடுறா. அடுத்த நாள் அன்னைக்கு ராத்திரி பார்த்தீங்கன்னா அறத்துறை அந்தனர் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே பூஜை பண்ணக்கூடிய சிவாச்சாரியார் கனவுல இது மாதிரி நாளைக்கு திருஞான சம்பந்தருங்கிறவர் மாறன்பாடிங்கிற ஊரில் தங்கியிருக்கார், அவர் நாளைக்கு காலையில் இங்கே வரார், அவருக்கு முத்துப்பல்லாக்கு முத்துக்குடை முத்து சின்னங்கள் தந்து அந்த குழந்தையை கூப்பிட்டு வாங்கோ அப்படின்னு சுவாமி சிவாச்சாரியார் கனவெல்லாம் சொல்றார். உடனே அடுத்த நாள் நித்தியபடி பூஜை பண்றதுக்காக சிவாச்சாரியார் பெருமக்கள் வந்து கோயில் கதவை திறக்கிறா. கோவில் கதவை திறந்தோடனே சுவாமி கனவுல சொன்ன முத்துப்பல்லாக்கு முத்துக்குடை முத்து சின்னங்கள்லாம் இருக்கு, சுவாமி கனவுல சொன்னது உண்மைதான் அப்படின்ட்டு அந்த முத்துப்பல்லாக்கு முத்துக்குடையெல்லாம் எடுத்துட்டு மாறன்பாடி அப்படிங்கிற ஊரை நோக்கி அறத்துறைந்தனர்லாம் போறா. அறத்துறையை நோக்கி திருஞான சம்பந்தர் இங்க வரா. இந்த ரெண்டு ஊருக்கும் நடுவுல கூடலூர் அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல தான் அவ ரெண்டு பேரும் கூடுறா. திருஞான சம்பந்தரும் அறத்துறை அந்தனரும் அந்த ஊர்ல தான் கூடுறா. அதனால அந்த ஊருக்கு கூடலூர் அப்படின்னு பேரு. அந்த கூடலூருங்கிற ஊர்ல திருஞான சம்பந்தர்கிட்ட அறத்துறை அந்தனர்கள் சொல்றா, நீங்க நடந்து வரீங்கன்னு சுவாமி வந்து உங்களுக்கு முத்துப்பல்லாக்கு முத்துக்குடை முத்து சின்னங்கள் தந்து உங்களை கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்ல, ஓம் நம சிவாய பஞ்சாட்சரத்தை சொல்லி எந்தை ஈசன் எம்பெருமான் ஏறமர் கடவுள் என்றேத்தி என்று அதி அற்புதமான தேவாரத்தை இந்த சுவாமி திருஞான சம்பந்தர் இந்த சுவாமியோட திருவருளை வேந்து பாடுறார். இதுல வந்து முதல் வார்த்தை என்ன சொல்றாருன்னா எந்தை அப்படின்றார். தந்தை அப்படின்னா தனக்குரியவர் அப்படின்னு அர்த்தம். எந்தை அப்படின்னா எவருக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். திருஞான சம்பந்தருக்கு ஆச்சாரிய ஸ்தானம் தந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். அது மாதிரி பித்ருதோஷங்கள் இருந்ததுன்னா அதை போக்கக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். நடுநாட்டு சிவாலயத்துல முதல் ஸ்தலமாக இந்த ஸ்தலம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா பித்ருதோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம். மறந்து போனதை மகத்தில் செய்யலாம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதாவது நமக்கு முன்னோர்களுக்கு நம்ம இந்த natchathiram தி thithi தரணும். அந்த thithi தரல அப்படின்னா நமக்கு வந்து பித்ருவால ஏற்படக்கூடிய தோஷங்கள் ஆளாகும். அந்த தோஷங்கள்லாம் மாசி மாதம் மக natchathiram அன்னைக்கு இங்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்கிட்ட இங்கே வந்து தர்ப்பணம் பண்ணி இங்கே உள்ளே இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணுறனால அவளுக்கு பித்ரு தோஷங்கள் இருந்தால் அதை போக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் அமைய பெற்றிருக்கு. மூர்த்தி தலம் தீர்த்தம் அப்படின்னு மூன்றாலும் பெருமை வாய்ந்த ஸ்தலம். ஆடி மாசத்துல பூர நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு உற்சவம் நடந்து உத்தர நட்சத்திரம் ஆடி உத்தரத்துல இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் பார்வதி பரமேஸ்வரருக்கு திருக்கல்யாண மகோத்சவமானது மிகவும் அற்புதமான அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிற ஸ்தலம் இந்த ஸ்தலம். நன்றி.
எத்தனையோ ஆன்றோர்களும் சான்றோர்களும் திருஞான சம்பந்தர் அவரை போல பல நல்ல உள்ளங்கள் கால் எடுத்து வச்ச இந்த இடத்துக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். நமக்கும் இந்த கோயிலுக்கும் ஏதோ ஒரு முற்பிறவி பயனாக நம்ம இங்கே வந்திருக்கிறோம். நமக்கு என்ன சிரமம் இருந்தாலும் அதை தீர்ப்ப வல்லவர் சிவபெருமான் தான், கடவுள் தான். வேறு யாருக்கிட்ட சொல்லியும் ஒன்றும் ஆகாது. கடவுள் நினச்சா நம்ம துன்பத்தை வெகு விரைவில் தீர்த்தர்றார் அப்படிங்கிறது விஷயம். ஏன்னா நம்மளை நோக்கி கடவுள் வந்துட்டார் அப்படின்னா அதுக்கப்புறமேலு நம்ம நம்ம வாழ்க்கை நல்லா போயிட்டே இருக்கும். நம்ம கடவுளை நோக்கி ஓடும்போது கடவுள் நம்மளை நோக்கி வர்றார். எப்படி வர்றார் அப்படிங்கிறத நான் என் வாழ்க்கையில் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, வருவாரா மாட்டாரான்னு கேள்வி இல்லாமல் எவன் போகிறானோ அங்கே வர்றார். நம்ம போகிறோமே, இவர் காப்பாற்றுவாரா மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் எல்லாம் நீயே அப்படின்னு யார் போய் சரணடைகிறாங்களோ அந்த இடத்துல வந்து காப்பாற்றிட்டார். ஏன்னா நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது எல்லாம் நீயேன்னு போய் சரண்டர் ஆகிடுவோம். இது நான் என் வாழ்க்கையில் செஞ்சுருக்கிறேன். நான் என் குருநாதரோடு இங்கே வந்த பொழுது இந்த திருஞான சம்பந்தர் இங்கே வந்த விஷயம், திருஞான சம்பந்தர் இங்கே வந்து இங்கே எப்படி பாடினார், இங்கே எப்படி தங்கியிருந்தார், இப்போ ஐயா சொன்ன மாதிரி சிவபெருமானே திருஞான சம்பந்தர் அழைச்சிட்டு வர சொன்ன விஷயத்தை சொல்லி என்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா இறைவனே வந்து செஞ்சு கொடுக்கணும், அந்த அளவுக்கு நம்ம இறைவனோடு ஒன்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த பிறவியில் நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், இந்த சேத்திரத்துக்கு வந்திருக்கிறோம். இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நம்ம முத்துரத்னம், நர்மதா, ஞானசேகர், இவங்க எல்லாரும் ஒரு டீமாக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நான் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கூட கேட்கல. நேற்றுக்கு விடிய காலையில் வந்தது உடனே பஸ்ஸில் ஏறி இங்கே வந்துட்டோம். உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ உங்கள் ஃபேமிலியோட உங்கள் குடும்பத்தோட ஒரு முறை இங்கே வாங்க. அதே போல் ஆயில்யம் நட்சத்திரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தால் இந்த ஸ்தலத்துக்கு போக சொல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தானே இங்கே வர்றது ரொம்ப சிறப்பு. இவரோட நம்பர் வந்து நம்ம வந்து கீழே வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துட்றோம். நம்பருக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சகஸ்ரநாமம், அர்ச்சனை எல்லாமே சிறப்பாக செய்து கொடுப்பாங்க. நம்ம இப்போ வந்தால் ரொம்ப எல்லாமே சிறப்பாக செய்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப மன நிறைவு, ரொம்ப மன மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து மாதம் மாதம் ஏதாவது ஒரு பயணம் இந்த மாதிரி போயிட்டுருக்குறோம். நல்ல கோவில்கள், நல்ல பாடல் பெற்ற ஸ்தலங்கள், நம்ம போனால் நமக்கு நல்லது நடக்கிற மாதிரியான ஸ்தலங்களை நம்ம தேடி ஒவ்வொரு மாதமும் போயிட்டுருக்குறோம். இந்த பயணத்துக்கு நமக்கு உதவிய அனைத்து அன்பர்களுக்கும், நம்மோடு வந்து பயணி நம்மோடு வந்து பயனடைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் Thamburan Rishabananthar. நாம் தொடர்ந்து பயணிப்போம்.